மூன்று முக்கியமான வழக்கு விசாரணைகள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. அதில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மருந்து மோசடி, சட்டவிரோதமான முறையில் போலியான ஒரு மருந்து தட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லி காரணம் காட்டி கெஹலிய ரம்புக்வெல்ல மருந்து மோசடியில் ஈடுபட்டார் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணை இன்றைக்கு நடத்தப்படுது. இதில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கு எதிராகவும் நீதிமன்றம் ஒரு உத்தரவு இன்றைக்கு பிறப்பிச்சிருக்கு. ரெண்டாவது வழக்கு விசாரணை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்ன சம்பந்தப்பட்டது. முதலை வழக்கு என்று சொல்லி பரபரப்பாக அந்த காலகட்டத்தில் பேசப்பட்ட வழக்கும் இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. மூன்றாவது வழக்கு விசாரணை இப்போதைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சம்பந்தப்பட்டது. அவர் இன்றைக்கு நீதிமன்றத்தில் இந்த விசாரணைக்காக முன்னிலையாகி இருக்கிறார். இந்த மூன்று வழக்கு விசாரணைகளையும் என்ன நடந்தது என்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 2019 நவம்பர் மாதம் 10ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல்ல முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஒரு ஊடக சந்திப்பை கொழும்பில் ஏற்பாடு செய்திருந்தார். இதை கோட்டாபய ராஜபக்சவுக்கு, அப்போதைய வேட்பாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஊடக சந்திப்பாக இருந்தது. முதலை ஊடக சந்திப்பு என்று சொல்லியும் முதலை வழக்கு என்று சொல்லியும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம். ரெண்டு நபர்களை வந்து இந்த படங்கள்ல வார மாதிரி மாறு வேடத்தில் போலியான தாடிகள் வச்ச ரெண்டு பேரை ராஜித சேனாரத்ன அந்த ஊடக சந்திப்புக்கு கூட்டி வந்திருந்தார். அதுல கலந்து கொண்ட அந்த ரெண்டு பேருமே கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டத்தில் கொலை, கொள்ளை, கடத்தல் சம்பவங்கள் ஈடுபட்டிருக்கிறார். வெள்ளை வேன் கடத்தல் எப்படி நடத்தப்பட்டதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை விவரிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் சொன்ன ஒரு விஷயம், இது முதலை வழக்கு இல்லாட்டி முதலை ஊடக சந்திப்பு ஏன்னு சொல்லப்பட்டதுன்னு சொன்னபடி கடத்தப்பட்ட நபர்கள் எல்லாம் முதலைக்கு உணவா போடப்பட்டாங்கன்ற மாதிரியான கருத்துக்களும் அந்த ஊடக சந்திப்புல பேசப்பட்டிருந்தது. இது ஒரு போலியான ஊடக சந்திப்புன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு சட்டமாதிபர் திணைக்களத்தால் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. குறிப்பா முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கும் அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் முகமது ரூமிக்கு எதிராகவும் 17 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அதுல மூன்று பிரதானமான குற்றச்சாட்டுகள் என்னன்னு சொன்னா, கோட்டாபய ராஜபக்சவினுடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிச்சதா ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளில் இந்த ஊடக சந்திப்பு தாக்கம் செலுத்தலாம், ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைக்கிற மாதிரி இந்த ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம் என்று சொல்லியும் தேர்தலில் தாக்கம் செலுத்துகிற ஒரு விஷயமாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. மூன்றாவது என்னன்னு சொன்னா, போலியான நபர்களை கூட்டி வந்து அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தினாங்க என்ற காரணம் சொல்லப்பட்டிருந்தது. இந்த மாதிரி 17 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில தான் சட்டமாதிபர் திணைக்களம் முகமது ரூமிக்கும் ராஜித சேனாரத்னவுக்கும் எதிராக ஒரு வழக்கை பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு ராஜித சேனாரத்னவும் முகமது ரூமியும் நீதிமன்றத்தால விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் நீதிமன்றம் விடுவிச்சு விடுதலை செய்தது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போறதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த வெளிநாட்டு பயண தடை நீக்கப்பட்டிருக்கு. கடவுச்சீட்டுகளை, பாஸ்போர்ட்டை வந்து திரும்பவும் அந்த ரெண்டு பேர்ட்டையும் ஒப்படைக்கலாம் என்று சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சதுக்கு சுட்டிக்காட்டின காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்ட காரணங்கள், விஷயங்கள் பொய்யானது என்றதை நிரூபிக்கிறதுக்கு முறைப்பாட்டாளர் தரப்பு, அப்படியா இருந்தால் சட்டமாதிபர் திணைக்களம் தவறு இருக்கு என்ற காரணம் சொல்லப்பட்டிருந்தது. இதை தவிர ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளில் அந்த ஊடக சந்திப்பு தாக்கம் செலுத்தலாம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தால் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாகிறத தடுக்கிறத நோக்கமாக கொண்டு இந்த ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டது என்றது. அப்படி பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுற வேட்பாளர் கோட்டாபய ராஜபக்சவினுடைய தேர்தல் முடிவில் இந்த ஊடக சந்திப்பு தாக்கம் செலுத்தினதுன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கான காரணங்கள் கிடையாது. இதனால அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகள், நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகள் என்ற காரணத்துக்காக நீதிமன்றம் இந்த ரெண்டு பேரையும் இந்த வழக்குல இருந்து விடுவிச்சு விடுதலை செய்திருக்கு. பரபரப்பா பேசப்பட்ட முதலை ஊடக சந்திப்பு, முதலை வழக்கு இப்ப முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். ரெண்டாவது வழக்கு விசாரணை இப்போதைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சம்பந்தப்பட்டது. அவர் ஒரு சந்தேக நபர் கிடையாது, சாட்சியாளர். இதுவரைக்கும் நீதவான் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு வந்த வழக்கு விசாரணை அதுக்கு பிறகு கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. குறிப்பாக 2015ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நல்லாட்சி என்று சொல்லப்படுற ஆட்சி காலம் இருந்த காலகட்டத்தில் வந்து எதிர்கட்சி உறுப்பினராக விஜித ஹேரத் செயற்பட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வந்து அபிவிருத்தி லொத்தர் சபையினுடைய தலைவருக்கு எதிராக விஜித ஹேரத் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டில் சுட்டி காட்டப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்த லொட்டரி டிக்கெட்டுகளை அச்சிடுறதுக்கான செயற்பாடு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான விலை மனு கோரலும் இல்லாமல் இந்த செயற்பாடு தான் தோன்றித்தனமாக கொடுக்கப்பட்டதன் காரணமாக அரசாங்கத்துக்கு 64 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணையும் இப்ப நடத்தப்பட்டு வருது. நீதவான் நீதிமன்றத்திலிருந்து கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு இப்ப வழக்கு விசாரணை மாற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கு சில விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் அடுத்த கட்ட வழக்கு விசாரணைக்காக பிப்ரவரி மாதம் அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. மூன்றாவது வழக்கு விசாரணை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல சம்பந்தப்பட்ட மருந்து மோசடி. தனக்கு நெருக்கமான ஒரு நிறுவனத்துக்கு இல்லாட்டி தனியார் நிறுவனத்துக்கு மருந்துகளை இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தார். மருந்து தட்டுப்பாடு இல்லாத சந்தர்ப்பத்திலையும் எந்த மருந்துன்னு சொல்லி தெரியாமலேயே அதுக்கான அனுமதி கொடுத்தாருன்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தது. கெஹெலிய ரம்புக்வெல்ல மட்டும் கிடையாது, இதுக்கு முதல்ல அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் இருந்த எல்லாருமே, ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட ஒட்டுமொத்தமாக அமைச்சரவையும் இதுக்கு பொறுப்பு சொல்லணும்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. 2 நாட்களுக்கு முதல்ல முன்னாள் அமைச்சர்கள் 13 பேர்கிட்ட CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தது. அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் பதவி வகித்த நபர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த மருந்தை இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்கன்ற அடிப்படையில் தான் அந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த அமைச்சர்கள் எல்லாமே CIDயில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் இன்றைக்கு நீதிமன்றத்தில், மாளிகாகந்த நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருந்தது. ஆனால் சில நபர்கள்ட்ட இதில் இதுவரைக்கும் CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்யாமல் இருக்கு. அதில் மிக முக்கியமான நபர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன, முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ், சுசில் பிரேமஜயந்த், மஹிந்த அமரவீர, இந்த மாதிரியான நபர்கள்ட்ட இதுவரைக்கும் வாக்குமூலம் பதிவு செய்யப்படலை என்று சொல்லியும் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப நீதவான் பிறப்பிச்ச ஒரு உத்தரவு தான் வாக்குமூலம் பதிவு செய்யப்படாமல் இருக்கிற நபர்கள்ட்ட உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் CID வாக்குமூலம் பதிவு செய்யணும், அந்த அறிக்கையை நீதிமன்றத்தில் விரைவாக சமர்ப்பிக்கணும் என்று சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன, டிரான் அலஸ், சுசில் பிரேமஜயந்த், மஹிந்த அமரவீர இந்த மாதிரியான நபர்களை CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் இப்ப தேட வேண்டியிருக்கு. இந்த நபர்கள்ட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்து எதிர்வரும் நாட்களில் வந்து அந்த அறிக்கையும் சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த வழக்கு விசாரணைக்காக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். அங்கிருந்து வெளியில போகும்போது ஊடகவியலாளர்கள் இந்த வழக்கு விசாரணையை பற்றியும் அரசியலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறீங்களா என்றதை பற்றியும் சில கேள்விகளை முன் வச்சிருந்தாலும் எந்த ஒரு கருத்தையும் சொல்லாம முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல அங்கிருந்து வெளியேறி போனதை பார்க்க முடிஞ்சது. இந்த வழக்கு விசாரணையில விளக்கமறியிலிருந்து அவர் இப்ப பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றதும் ஒரு மிக முக்கியமான விஷயம். அதே நேரம் இந்த 13 முன்னாள் அமைச்சர்களும் CIDயில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இது ஒரு அமைச்சரவையினுடைய கூட்டு பொறுப்பு. இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இலங்கையில வந்து ஒரு மிக மோசமான பொருளாதார நெருக்கடி இருந்தது, மருந்து தட்டுப்பாடு இருந்தது. அப்ப மருந்து தட்டுப்பாடு இருக்கின்றதை தெரிஞ்சு கொண்டும் அதுக்கான அனுமதியை கொடுக்காத பட்சத்தில் சுகாதாரத்துறையே ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சி அடைகிறதுக்கான ஒரு அபாயம் இருந்தது. இதனால தான் கெஹெலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பிச்ச அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு நாங்கள் எல்லாரும் அனுமதி கொடுத்தோம் என்ற கருத்தை இந்த 13 பேருமே சொல்லியிருக்கிறாங்கன்ற விஷயமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது. முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு CIDக்கு கொடுத்த ஒரு வாக்குமூலம் இன்றைக்கு ஹைலைட் பண்ணப்பட்டு நீதிமன்றத்தில் சட்டமாதிபர் திணைக்களத்தால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஒரு அமைச்சரவை பத்திரம் எப்படி தயாரிக்கப்படும், அது அமைச்சரவையினுடைய செயலாளர்கிட்ட இருந்து அமைச்சருக்கு எப்படி ஒப்படைக்கப்படும், அதுக்கான தேவைப்படுற ஆவணங்கள் எல்லாம் என்ன, இதுக்கு பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் என்னன்னு சொல்லி ஒரு விளக்கத்தை முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச CIDக்கு கொடுத்திருக்கிறார். அந்த விஷயம் நீதிமன்றத்தில் இன்றைக்கு சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதாவது ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் என்னதான் அமைச்சர் அமைச்சரவையில் அதை சமர்ப்பிச்சாலும் அந்த பத்திரத்தை தயாரிக்கிறது அமைச்சரவையினுடைய செயலாளர். அந்த பத்திரத்தை உறுதிப்படுத்துறதுக்கான ஆவணங்களோட சேர்த்து அமைச்சரவையினுடைய செயலாளர் அமைச்சருக்கு ஒப்படைப்பார். அமைச்சர் அந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து முழுமையான திருப்தி அடைஞ்சதுக்கு பிறகுதான் அமைச்சரவைக்கு அந்த ஆவணத்தை பத்திரத்தை வந்து அமைச்சர் சமர்ப்பிப்பார். அதுக்கு பிறகு கூட்டு பொறுப்பு என்ற அடிப்படையில் மற்ற அமைச்சர்களும் ஜனாதிபதியும் பிரதமரும் அதுக்கான அனுமதியை கொடுக்கிறதா இல்லையான்னு சொல்லி தீர்மானிப்பாங்க. இந்த விஷயம் முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவால தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. அப்ப சட்டமாதிபர் திணைக்களம் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டின விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நடைமுறையை தெரிஞ்சு கொண்டும் கூட முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல இந்த பத்திரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கிறார். அப்படியா இருந்தால் ஒரு போலியான மருந்து தட்டுப்பாட்டை வந்து அவர் ஏற்படுத்தி இருக்கிறார், அமைச்சரவையை பிழையா வழி நடத்தி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இது மட்டும் கிடையாது, தேவையான மருந்து என்னன்னு சொல்லி பெயர் குறிப்பிடப்படாம ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படுது. இந்தந்த மருந்துகள் தேவைன்னு சொல்லி ஒரு லிஸ்டே கிடையாது. அந்த மருந்துகளினுடைய பெயர்கள் குறிப்பிடப்படாம எப்படி முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல இந்த பத்திரத்தை அமைச்சரவையில சமர்ப்பிச்சிருக்க முடியும் என்ற கேள்வியும் சட்டமாதிபர் திணைக்களத்தால் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாகவே நடத்தப்பட இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எதிர்வரும் நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கட்டையும் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்ற அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள்ட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.